முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் பறிக்கப்பட்டதை போன்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களது ஓய்வூதியமும் நிறுத்தப்படும். அமைச்சர் நளிந்த ஜெயதிச அதிரடி கருத்து. கொழும்பில் ரணில் மற்றும் நாமல் ராஜபக்சவுடன் திடீரென ஒன்று கூடிய அனுரவின் அமைச்சர்கள். சம்பத் மனம்பரியிடம் நடத்தப்பட்ட கடும் விசாரணைகள், வெளிவந்த பேரதிர்ச்சி தகவல்கள் தெரிந்து கொண்டே கட்சியில் இணைத்துக் கொண்ட ராஜபக்ச தரப்பு. இந்த நாடு அமைதியாக இருப்பதற்கு காரணம் மஹிந்த ராஜபக்சதான். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததும் அவர்தான். அவரை நாங்கள் மதிக்க வேண்டும். முன்னாள் நீதியரசர் எச்சரிக்கை. மஹிந்தவின் அண்ணன் மகன் சசீந்திர ராஜபக்சவை மீண்டும் விளக்கமறியலில் வைத்து விசாரிக்கும்படி உத்தரவு. ஐஸ் என்ற போதைப்பொருள் ரசாயனங்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்களை மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பாக தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரிக்கப்பட்டு வரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பரி குறித்த பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. சந்தேக நபரான குறித்த நபர் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் மூன்று சந்தர்ப்பங்களில் சுமார் இருபத்தி இரண்டு மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்ததாகவும் சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் அரிசி லொரி திருட்டொன்றை செய்து அதற்காக பதினொரு மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நூற்றி ஆறு கிலோகிராம் கஞ்சா வைத்திருந்ததாகவும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு மொனராகலை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் சந்தேக நபரான மனம்பரி சுமார் பத்து மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு ரூபாய் ஐம்பதினாயிரம் அபராதம் செலுத்திய பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரதேச சபை தேர்தல் போட்டியிடுவதற்கு முன்பு சந்தேக நபர் நீதிமன்ற உத்தரவின் பேரில் அபராத தொகையை செலுத்தியதாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் காவல்துறை விசாரணைகளில் சம்பத் மனம்பரி முன்னாள் சக்தி வாய்ந்த அரசியல்வாதி ஒருவரின் ஆதரவுடன் பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட்டதும் கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படியான குற்ற பின்னணிகளை கொண்ட சம்பத் மனம்பரியை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தங்களுடைய கட்சி சார்பில் போட்டியிட வைத்துள்ளமையும் மிக முக்கியமான விடயமாகும். ஊழல் குற்றச்சாட்டில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவுக்கு விளக்கமறியல் மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அவரை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்கும்படி கொழும்பு மேலதிக நீதவான் லஹிரு டி சில்வா உத்தரவிட்டுள்ளார். ராஜபக்ச குடும்பத்தில் மூத்த வாரிசு என்று சொல்லப்படும் சசீந்திர ராஜபக்ச மஹிந்த ராஜபக்சவின் அண்ணனான சமல் ராஜபக்சவின் மூத்த மகன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சந்தேக நபர் இன்று காலை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபருக்கு பிணை வழங்குவது தொடர்பான உத்தரவு இருபத்தி இரண்டாம் திகதி தலைமை நீதவான் முன்னிலையில் பரிசீலிக்கப்பட உள்ளது. இலங்கை மகாபலி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான செவனகல பகுதியில் உள்ள ஒரு நிலத்தில் சட்டவிரோதமான கட்டப்பட்டிருந்த கட்டடம் மற்றும் சொத்துக்கள் உட்பட அனைத்தும் போராட்டத்தின் போது சேதமடைந்ததாகவும், சேதமடைந்ததை விசாரித்த அலுவலக அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்து அந்த சொத்துக்கள் தன்னுடையது என்ற அடிப்படையில் எண்பத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் இழப்பீடு பெற்றதாகவும் கூறப்படும் சம்பவம் தொடர்பிலேயே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஐந்து வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நளிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் புதிய அஞ்சல் காரியாலயத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த முப்பது வருடங்களாக அரச சொத்துக்களையும் இடங்களையும் அனுபவித்து வந்த தலைவர்கள் தற்போதே அவர்களுடைய சொந்த வீடுகளுக்கு சென்று கொண்டிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் எதிர்க்கட்சிகளிடம் கூறி வருவதாகவும் நளிந்த ஜெயதிச சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் காரணமாக பொருளாதாரம் வளர்ச்சியடைந்திருப்பதை நாம் மக்களுக்கு காட்டியுள்ளோம் என்பதையும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு எப்படி முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் நீக்கப்பட்டதோ அதேபோன்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியங்கள் உட்பட சிறப்பு சலுகைகளும் நீக்கப்பட உள்ளமையையும் குறிப்பிட்டுள்ளார். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து படுகொலைகளை நிறுத்திய மஹிந்த ராஜபக்சவை அரசாங்கம் ஏன் பழிவாங்க முயற்சிக்கின்றது? பழிவாங்கும் எண்ணத்தை அரசாங்கம் கைவிட வேண்டுமென முன்னாள் பிரதம நீதியரசர் சரத் என் சில்வா தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் தங்காலை கால்டன் இல்லத்திற்கு நேற்றைய தினம் சென்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து கலந்துரையாடியதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காலப்பகுதியில் முதன்முறையாக பாராளுமன்றத்திற்கு தெரிவானவுடன் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு வந்தார். அன்றிலிருந்து இன்று வரை என் நெருங்கிய நண்பராகவே உள்ளார். அவரது சகல அரசியல் பயணங்களிலும் நான் இருந்துள்ளேன். அரச உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து அவரை வெளியேற்றியதற்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்துவதற்காகவே தங்காலைக்கு வந்தேன். இவரை நாம் அனைவரும் மதிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மக்கள் விடுதலை முன்னணியினர் இளைஞர்களை படுகொலை செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பிலிருந்து கதிர்காமத்திற்கு பேரணியாகவே சென்றார். இன்று மக்கள் விடுதலை முன்னணி அரசாங்கம் அவரை பழி வாங்கியுள்ளது.
இறுதி காலத்தில் அவர்களை நிம்மதியாக இருக்க விட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா மீது விடுதலை புலிகள் தாக்குதலை மேற்கொண்டது அவர் தனது ஒற்றை கண்ணை பறிகொடுத்தார். தற்போது அவர் உடல்நிலை குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரையும் வீட்டை விட்டு அரசாங்கம் வெளியேற்றியுள்ளது. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து படுகொலைகளை நிறுத்திய மஹிந்த ராஜபக்சவை அரசாங்கம் ஏன் பழிவாங்க முயற்சிக்கின்றது? இந்த எண்ணத்தை அரசாங்கம் இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் தற்போதைய நாடாளுமன்ற முக்கிய அமைச்சரவை அமைச்சர்களும் எதிர்த்தரப்பின் முன்னாள் அமைச்சர்கள் உட்பட பலர் கலந்து கொண்ட புகைப்படங்கள் தற்போது வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அமைச்சர் விஜித ஹேரத், பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் ராஜித சேனாரத்ன, சுசில் பிரேமஜயந்த, மேர்வின் சில்வா மற்றும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச என பலரும் கலந்து கொண்டனர். கொழும்பில் உள்ள தனியார் விடுதியொன்றிலேயே இரவு விருந்து இடம்பெற்றிருந்தது. இதன்படி இந்த அரசியல்வாதிகள் குழு தங்கள் அரசியல் வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். அரசியலுக்கு அப்பாற்பட்ட உரையாடலில் இணைந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழாக்களில் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் ஒரே மேடையில் அமர்ந்திருந்த புகைப்படங்களும் தற்போது வெளியாகி வருகின்றது. இதன் அடிப்படையில் பிரபலியமான சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஒருவருடைய மகனுடைய திருமண விழாவிலேயே அவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள் என்ற விடயமும் தற்போது வெளிவர ஆரம்பித்துள்ளது.